கர்த்தரின் சத்தம். கர்த்தருடைய நாமம் உயர்த்தப்படுவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலும் கர்த்தரின் சத்தம் ஒன்றை நாம் கேட்போம். செப்பனியா 2வது அதிகாரம் 9ஆம் வசனம். ஆகையால் மோவாப் சோதோமை போலும் அம்மோன் புத்திரரின் தேசம் கொமோராவை போலுமாகி காஞ்சோரி படரும் இடமும் உப்பு பள்ளமும் நித்திய பாழுமாயிருக்கும். என் ஜனத்தில் மீந்தவர்கள் அவர்களை கொள்ளையிட்டு என் ஜாதியில் மீதியானவர்களை அவர்களை சுதந்தரித்துக் கொள்வார்கள் என்பதை என் ஜீவனை கொண்டு சொல்லுகிறேன் என்று இஸ்ரவேலின் தேவனாகிய சேனைகளின் கர்த்தர் உரைக்கிறார். எனக்கு அன்பானவர்களே, இங்கே ரெண்டு குரூப் ஆஃப் பீப்புள், ஒன்று மோவாப், இன்னொன்று அம்மோன் புத்திரர். இவங்கெல்லாம் அந்த தேசம் கொமோராவை போல மாறுமாம், காஞ்சொறி படரும். அப்படி சொல்லிட்டு அவர் சொல்கிறாரு, என் ஜனத்தில் மீந்தவர்கள் அவர்களை கொள்ளையிடுவார்கள். என்னுடைய ஜனத்தின் என்னுடைய பிள்ளைகளுக்கு விரோதமாய் வரக்கூடியவர்களுடைய காரியங்களை எல்லாம் முறியடிக்கக்கூடிய கர்த்தர் நமக்கு இருக்கிறார். என் ஜனத்தில் மீந்தவர்கள் அவர்களை கொள்ளையிடுவார்கள், என் ஜாதியில் மீதியானவர்கள் அவர்களை சுதந்தரித்துக் கொள்வார்கள். கர்த்தருடைய பிள்ளைகளுக்கென்று ஆண்டவர் கொடுக்கின்ற ஒரு பெரிய சுதந்திரம் இது. ஒருவேளை மோவாபியர்கள் ஆண்டவருடைய பிள்ளைகளுக்கு எதிராக செயல்பட்டார்கள், அம்மோன் புத்திரர் கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு விரோதமாக செயல்பட்டவர்கள். கொமோரா அந்த தேசம் மிகவும் மோசமான ஒரு தேசம். எனினும் என்னுடைய ஜனத்தில் மீந்தவர்கள், வேதவசனம் மிக தெளிவாக சொல்லுகிறது, அவர்களை ஆண்டவருடைய பிள்ளைகளுக்கு விரோதமாய் வந்தவர்களை சுதந்தரிப்பார்கள். ஆண்டவர் நமக்கு கொடுக்கிற ஒரு பெரிய ஆசீர்வாதம் இது, ஒரு பெரிய செல்வாக்கு இது. நம்முடைய ஆண்டவர் நமக்காக காரியங்களை நேர்த்தியாக செய்யக்கூடியவர், ஆச்சரியமாக செய்யக்கூடியவர், அற்புதமாக செய்யக்கூடியவர். நாம் மீந்திருக்கிறவர்கள், மற்றவர்களை நம்மை அடிமையாக்க எண்ணினவர்களை ஆண்டவர் மடங்கடிக்கக்கூடிய அளவிற்கு நமக்கு பலன் தந்து நம்மை வழிநடத்துவார். கண்களை மூடுவோம். நல்ல ஆண்டவரே, நீர் உம்முடைய பிள்ளைகளுக்குன்னு வைத்திருக்கிற ஆசீர்வாதங்களை தொடர்ந்து நாங்கள் அனுபவிப்பதற்கு எங்களுக்கு நீர் அனுக்கிரகம் பாராட்டியருள நாங்கள் மன்றாடுகிறோம். உம்முடைய மகிமையான கிருபை எங்களை தாங்கட்டும், வழிநடத்தட்டும், ஆசீர்வதிக்கட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.